Assalamu alaikum everyone, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம நிறைய அப்டேட் பண்ணியிருந்தோம். அதாவது stone sareesல ஏகப்பட்டது அப்டேட் பண்ணியிருந்தோம். ஸோ அந்த வகையில் இப்போ நம்ம எல்லாத்தையுமே ஒரே வீடியோவில் பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரைஸ் வந்து கம்மியாக தான் வந்திருக்கு. ஓகேங்களா? ஹோல்சேல் வந்து சரியான ஆஃபர் உங்களுக்கு நான் கொண்டு வந்திருக்கேன். லேட்டாக தான் அப்டேட் பண்ணுறோம், தப்பாக எடுத்துக்காதீங்க, அவ்வளோ வேலைங்க. சரி, ஓகே, இன்றைக்கி நம்ம அந்த கலெக்ஷன்ஸை ஃபுல்லாக பார்த்துடலாம். ரேட் வந்து உங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். ரேட் டீட்டெயில் இதுலேயே உங்களுக்கு ஃபுல்லாக வந்துடும். பாருங்கள், எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரே ப்ரைஸ் தான். அதாவது சிங்கிள் சாரியாக எடு எடுக்கிறீங்கன்னா எயிட் ஹண்ட்ரட் ரேஞ்சு. இது வந்து நீங்கள் ரெண்டாக எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு செவன் ஃபிஃப்டி, அஞ்சாக எடுக்கிறீங்கன்னா செவன் ஹண்ட்ரட். ஸோ இதுதான் வந்து நான் உங்களுக்கு தர்ற பெஸ்ட்டான ப்ரைஸ். ஸோ சூப்பரான ப்ரைஸ் இது, மிஸ் பண்ணாதீங்க. ஒன் பை ஒன்னாக நான் அப்படியே உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். சூப்பராக இருக்கும் எல்லா சாரியுமே. சூப்பரான ஆஃபருங்க இது, உண்மையிலே வந்து ஒரு சூப்பரான ஆஃபர் இது. பாருங்களேன், ஃபுல்லாகவே உங்களுக்கு ஸ்டோன் தான். இந்த சாரீலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எயிட் ஃபிஃப்டி ரேஞ்சில் வந்தது. இதுவுமே கூட நான் உங்களுக்கு எயிட் ஹண்ட்ரட் ரேஞ்சிலே தரேன். ஏன்னா வந்து இது வந்து கம்பெனி வேற, கிளாத் வந்து இதை விட பெட்டராக இருக்கும். அதாவது இந்த கலர் இதை விட இது பா இது கிளாத் வந்து ரொம்ப உங்களுக்கு சூப்பராக இருக்கும், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். ஸோ உங்களுக்கு குவாலிட்டி பெட்டராக இருக்கிறதுனால தான் அந்த ஃபிஃப்டி ரேஞ்சு வந்துருந்தது. பட் இப்போ வந்து உங்களுக்கு ஈக்குவல் ரேஞ்ச்லேயும் உங்களுக்கு நான் கொண்டு வந்துட்டேன். ஸோ கடைகளில் நீங்கள் வாங்கும்போது டெஃபினெட்லி உங்களுக்கு வந்து ப்ரைஸ் வந்து அதிகமாக தான் இருக்கும். பட் நம்மக்கிட்ட வந்து உங்களுக்கு ஒரே ப்ரைஸ் தான். சிங்கிள் சாரியாக எடுக்கிறீங்கன்னா எயிட் ஹண்ட்ரட், அது வந்து ஒரு டபுள் சாரி, அதாவது ரெண்டாக எடுக்கிறீங்க அப்படின்னா செவன் ஃபிஃப்டி ரேஞ்சு. அதுவும் இல்லாமல் ஒரு அஞ்சு சாரியாக எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு செவன் ஹண்ட்ரட் ரேஞ்சு ஒரு சாரியோட ரேட்டு. சாரி ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மாதிரி தான் வரும், ஃபுல்லாக ஸ்டோன் தான் உங்களுக்கு. சாரி சூப்பராக இருக்கும். ஸோ ஃபுல்லாகவே பாருங்கள். உங்களுக்கு நாளைக்கு டிஸ்பேச் ஆகும். நாளைக்கு ஒரு வேளை பெருநாவா இல்லை அப்படின்னா நாளைக்கு டிஸ்பேச் ஆகும், இல்லைன்னா பெருநா கழிச்சு தான் வந்து உங்களுக்கு டிஸ்பேச் ஆகும். ஓகேங்களா? ஸோ நல்ல ப்ரைஸ். இப்போ என்னென்னா நீங்கள் மிக்ஸ் பண்ணி வந்து எடுத்துக்கலாம். ஏன்னா வந்து ஃபர்ஸ்ட் மாடல் தான் இது. இதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் ஃபுல்லாகவே காட்டுவேன். அந்த வீடியோவும் கொஞ்சம் லென்த்தாக தான் போகும். அதனால தான் வந்து இந்த லுக் மட்டுமே நான் உங்களுக்கு காட்டுறேன். இல்லைன்னா வந்து நான் உங்களுக்கு ஃபுல்லாகவே காட்டிடுவேன், ஃபுல்லாக ஓப்பன் வியூவே காட்டுவேன். இப்போ நான் ஃப்ரண்ட் லுக் மட்டும் காட்டுறதுக்கு காரணமே நிறைய sarees இருக்குது. ஸோ அது எல்லாத்தையுமே உங்களுக்கு கவர் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான். ஸோ பாருங்கள், உங்களுக்கு பிடிச்ச கலரை எடுங்க. ஹோல்சேலாக எடுக்கிறவங்க அஞ்சு சாரியாக எடுக்கும்போது உங்களுக்கு நல்ல லக்கு, நல்ல ஆஃபர். வெறும் ரெண்டு சாரி எடுக்கிறவங்களுக்கு கூட இது ஒரு சூப்பரான ப்ரைஸ் தான். ஸோ இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எயிட் ஹண்ட்ரட் ரேஞ்சு சிங்கிளாக பார்க்கும்போது, ஹோல்சேலாக ஒன்று ரெண்டு நான் ரெண்டு சாரி அப்புறம் அஞ்சு சாரிலாம் எடுக்கும்போது ப்ரைஸ் என்னன்றதை நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணிட்டேன். ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு ரேஞ்சு. ஸோ ரெண்டாவது பார்த்தீங்கன்னா செவன் ஃபிஃப்டி ரேஞ்சு. ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா seven fifty range, sorry eight fifty, seven ஃபிஃப்டின்னு சொல்லிட்டேன், எயிட் ஃபிஃப்டி ரேஞ்சு. ஓகேங்களா? இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் சாரியாக எடுக்கிறீங்கன்னா எயிட் ஃபிஃப்டி, ரெண்டு சாரியாக எடுக்கிறீங்க அப்படின்னா எயிட் ஹண்ட்ரட், வெறும் நாலு அஞ்சு சாரி சாரி அஞ்சு சாரியாக நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா செவன் ஃபிஃப்டி. ஓகேங்களா? நான் ஹோல்சேல் ரேட்டை தான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு மென்ஷன் பண்ணிட்டேன். ஆக்சுவலாக அஞ்சு சாரியாக எடுக்கும்போது செவன் ஃபிஃப்டி. இதுவே நீங்கள் மிக்ஸ் பண்ணி எடுத்தாலும் அது அதுக்கான ரேட் வந்துடும். ஓகேங்களா? என்ன இருக்குது, எல்லாம் ஃபுல்லாக கலைஞ்சிருச்சு பாருங்களேன், சூப்பராக இருக்கா? இதெல்லாம் அழகாக இருக்குங்க. சரி, இது வந்து கஸ்டமர் ஃபீட்பேக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாலு பேர் வாங்கியிருந்தாங்க. வாங்கின எல்லாருமே கிளாத் வேற லெவலில் இருக்குது பிரதர் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. நிஜமாக வந்து இதுதான் வந்து கஸ்டமர்ஸோடைய ஃபீட்பேக்காக இருந்தது. ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா எப்போ நீங்கள் வாங்கின யாராவது இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு ஒரு கமெண்ட் ஒன்று பண்ணி விடுங்க, அவங்களே தெரிஞ்சுக்கட்டும், வாங்குற கஸ்டமர் தெரிஞ்சுக்கட்டும். ஏன்னா எந்த அளவுக்கு நல்லா இருந்துச்சு அப்படின்றத நீங்கள் சொன்னால் தான் தெரிஞ்சுக்குவாங்க. ஸோ நம்மக்கிட்ட வாங்கின கஸ்டமர்ஸ் யாராவது இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு கமெண்ட் மட்டும் பண்ணிவிட்டு போயிருங்க மற்ற கஸ்டமர்ஸ்க்காக. சாரி நிஜமாவே சூப்பராக இருக்கும். ஏன்னா வந்து இது இது வந்து சாட்டின் மிக்சடில் வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த சாரி பார்த்தீங்கன்னா அந்த பார்டரில் கம்பி வச்சு கேட்பீங்கல்ல சாரி, அது வந்து சாரி ஃபுல்லாகவே இருக்கிற மாதிரியே இருக்கும். அந்த சைனிங் அப்படியே தெரியும். இது நீங்கள் நேரில் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். இப்போ வந்து நீங்கள் பார்டரில் மூணு கம்பி வச்சது தானே நீங்கள் கேட்பீங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்த இந்த லைனில் உங்களுக்கு கம்பி வரும். இந்த சாரி ஃபுல்லாகவே அந்த மாதிரி அந்த சைனிங், அந்த சில்வர் கோட்டிங், அந்த சில்வர் லைனிங் கொடுத்த மாதிரி பல பலன் மின்னும். ஸோ ஓவரால் வந்து இது கம்பி சாரி மாதிரியே இருக்கும். ஆனால் நீங்கள் எதிர்பார்க்குற அந்த கம்பி சாரி பார்த்தீங்கன்னா பார்டரில் மட்டும் வரும். இது சாரி ஃபுல்லாகவே இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதான் வந்து ஹைலைட்டு. ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த சாரிலாம். ஒன்ஸ் எடுத்து பாருங்கள், ரொம்ப லைக் பண்ணுவீங்க இந்த டைப் சாரீஸு. சரி, எனக்கு பார்த்தோன்னே பிடிச்சது, அதனால தான் இதை நான் எடுத்திருந்தேன். ஆனாலும் வீடியோவில் அது கிளியராக தெரியுதான்றது தெரியல. ஸோ அது ஒன்று தான் பிரச்சனை. எல்லாம் பாருங்களேன், சூப்பராக இருக்குங்க பார்க்குறதுக்கு.
இது நீங்கள் மிக்ஸ் பண்ணி எடுக்கும்போது ரேட் உங்களுக்கு குறையும். ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்படி எடுத்தாலுமே உங்களுக்கு நான் நல்ல ஆஃபர் தாங்க பண்ணுறேன். எப்படி எடுத்தாலுமே உங்களுக்கு நல்ல ஆஃபர் தான். சாரீஸ் எல்லாமே ஒரு சைடாக போகுதுன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ கரெக்டாக இருக்கும். இல்லை அந்த பாட்டில் ஷேப்பில் வரும் பார்த்தீங்களா, அந்த சாரி நிறைய பேர் கேட்டிருந்தீங்கல்ல. இதில் வந்து ஒன்று கிரே கலர் இருந்தது, அது ஒரு சின்ன டேமேஜ், அதனால் அதை எடுத்து வச்சிட்டேன். ஸோ உங்களுக்கு டேமேஜ் எதுவுமே இல்லாமல் தான் நான் அனுப்பி விடுவேன். மேபி இருந்தாலும் அதை நீங்கள் ரிட்டர்ன் பண்ணிக்கலாம், அது பிரச்சனை இல்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா இது இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓகே எயிட் ஃபிஃப்டி ரேஞ்சு தான். ஓகேங்களா? ஸோ இது பார்த்தீங்கன்னா நம்ம ஜப்பான் பியூட்டியில் வந்து அப்டேட் பண்ணியிருப்போம். இதே சாரி தான், இதே டைப் தான் நம்ம அப்டேட் பண்ணியிருந்தோம் ஜப்பான் பியூட்டியில். அதிலே வந்து ஸ்டோன் வச்சு வந்தால் எப்படி இருக்குமோ அதுதான் வந்து இந்த சாரி வித் ப்ளவுஸோட. ஸோ ஜப்பான் பியூட்டியில் இது ஒரு கலரை எடுத்து ரெண்டுமே வந்து காமனாக யூஸ் பண்ணிக்கலாம் போல. ஏன்னா இதில் வந்து உங்களுக்கு ஸ்டோன் கொடுத்துருக்காங்க, அதில் ஸ்டோன் எதுவுமே வராமல் வரும் ஜப்பான் பியூட்டியில். அதில் ப்ளவுஸ் வராது, இதில் ப்ளவுஸ் வரும். அவ்வளோதாங்க டிஃப்ரெண்ட்டு. ஸோ இதுக்காக தான் இது எண்ணூற்றி ஐம்பது. அதுலேயே இன்னும் ஒரு டைப்பு, இது நேரம் வருதுல்ல, இது கொஞ்சம் கோணலாக வரும், அவ்வளோதான். இது நம்ம ஆல்ரெடி ஜப்பான் பியூட்டிலே பார்த்துட்டதுனால இது பெருசாக நம்ம பார்க்கணும்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட்டு வந்து இந்த கலர் மட்டும் பாருங்கள், ஏன்னா வீடியோ ரொம்ப லென்த்தாக போகும். ஸோ அதுக்காக ஜஸ்ட்டு கலர் மட்டும் பாருங்கள். நிறைய கலர் இருக்குங்க, நிறைய இருக்கு. இத்தனை கலர் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எயிட் ஃபிஃப்டி ரேஞ்ச் வரைக்கும். அப்புறம் இது இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேம் எயிட் ஃபிஃப்டி தரேன். ஓகேங்களா? சேம் எயிட் ஃபிஃப்டி தரேன். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோன் தான். இந்த இடம் ஃபுல்லாகவே ஃபுல் ஸ்டோனில் தான் வரும். சாரீ பார்க்குறதுக்கு அட்டகாசமாக இருக்கும் பாருங்கள், சூப்பராக இருக்குங்க சாரி. இதுலேயுமே பார்த்தீங்கன்னா கலர்ஸ் இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச கலர் எடுத்துக்கோங்க.
உங்களுக்கு பிடிச்ச கலரை எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா சரிங்க, இந்த ஒரு கலரும் இருக்குது. இது வந்து கீழே உள்ளது எயிட் ஃபிஃப்டி ரேஞ்ச். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நைன் ஃபிஃப்டி ரேஞ்சில் வர்றது. ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ரெண்டாக எடுக்கிறீங்க அப்படின்னா, ஸோ இதில் ஒன்று இதில் ஒன்று எடுத்தாலுமே கூட இது நைன் ஹண்ட்ரட் ரேஞ்சுக்கு வந்துடும். இது வந்து பார்த்தீங்கன்னா எயிட் ஹண்ட்ரட் ரேஞ்சுக்கு வந்துடும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் மிக்ஸ் பண்ணி கூட எடுத்துக்கலாம். பிளாக்ல பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. ஸோ நான் பிளாக் வந்து உங்களுக்கு ஒன்றே ஒன்று சாம்பிள் காட்டுறேன். இந்த ஆஃபருக்காக தான் உங்களுக்கு அந்த வீடியோ மெயினாக அந்த ஒரு ஆஃபர் பார்த்தீங்களா? சாரீ சூப்பராக இருக்கும், அழகாக இருக்கும். இந்த ஆஃபருக்கு தான் அந்த வீடியோ. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நைன் ஃபிஃப்டி வரைக்கும் வந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபிஃப்டி ரேஞ்சு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபிஃப்டி ரேஞ்சு. இதுலையுமே பார்த்தீங்கன்னா ரெண்டு சாரியாக எடுக்கிறீங்கன்னா தௌசண்ட் ரேஞ்சில் வந்துடும். மூணா எடு சாரி ஒரு அஞ்சு இந்த மாதிரிலாம் எடுக்கும்போது நைன் ஃபிஃப்டி ரேஞ்சில் வந்துடும். ஓகேங்களா? ஸோ எல்லாமே மிக்ஸ் பண்ணி எடுத்தாலுமே பிரச்சனை இல்லை. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயமும் உங்களுக்கு சொல்கிறேன். இது எல்லாமே நான் யூடியூப்பில் கொடுக்குற அட்வர்டைஸ்மெண்ட் தான். நம்ம குரூப்பில் அப்டேட் பண்ணும்போது இன்னும் ரேட்டு கம்மி பண்ணாலுமே பண்ணுவேன். நீங்கள் வந்து உங்களுக்கு வேணும்னா அதுவும் கொஞ்சம் அதிகமாக எடுக்கிறீங்கன்னா சீக்கிரட்டாகவே உங்களுக்கு நான் ப்ரைஸை ரெடியூஸ் பண்ணி தரேன். ஏன்னா இது வந்து நம்ம கொடுக்குற ஆடு. ஸோ இதில் வந்து ப்ராப்பர் ரேட்டு நம்ம சொல்லணும். இது ஏன்னா பல பேர் பார்ப்பாங்க, அது யாருக்கும் பாதகமாக அமையக்கூடாது. ஸோ அதனால் இதில் நான் கொடுக்குற ரேட்டு வேறையாக இருக்கும், நான் அப்டேட் பண்ணுற ரேட்டு வேறையாக இருக்கும். மேபி கம்மியாக வந்துடும் ஒரு சில நேரம். அது நம்ம சேனலில் கண்டினியூ பண்ணுறவங்க, நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் கண்டினியூ பண்ணுறவங்களுக்கு தெரியும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நைன் ஃபிஃப்டி ரேஞ்சு. சாரீ சூப்பராக இருக்கும். இதில் ரெண்டே ரெண்டு கிளாத்து தாங்க இருக்குது. இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ஃபேன்சி மாடலு, பார்ட்டி வேறு வேறு மாதிரி இருக்கும். அந்த கிளாத்து பார்க்குறதுக்கு செம்மையாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. ஸோ ஓகே, இவ்வளோதான் ஃபுல்லாகவே கலெக்ஷன்ஸ் ஒன்று விடாமல் விரித்து காமிச்சிட்டோம். ஸோ இதுக்கப்புறம் ஓகே, உங்களுக்கு விரும்பினாதான் நீங்கள் எடுத்துக்கலாங்க. ஓகேங்களா?